இப்ப அடுத்ததான் நம்ம புதிய கல்விக் கொள்கையை திணிக்கும் பொழுது அதுல ஹிந்தி திணிப்பீங்க, எங்களுக்கு வேண்டாம் மும்மொழி கொள்கை அப்படின்னு எல்லாம் சொல்லும்போது, நாங்க அதுக்குள்ளேயும் இந்தியை திணிச்சிட்டோமா? இல்லையே, மூன்றாவது மொழியா எதையாவது படித்து அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள், அது அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு எல்லாம் வந்து பிஜேபி சங்கீதெல்லாம் டைலாக் அடிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா? மகாராஷ்டிரால என்னாச்சு அப்படின்னா, தேசிய கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணி மூன்றாவது மொழியாக இந்தி கம்பல்சரி அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஆனால் அதுக்கு மகாராஷ்டிராவிலேயே எதிர்ப்பு கிளம்பிச்சு. பிஜேபி ஆளாத மாநிலங்களையும் ஆல்ரெடி எதிர்ப்பு இருக்கு இல்லையா? இப்போ இது பிஜேபிக்கு வந்து பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அங்க பிஜேபி அரசு தான் வந்து கவர்மெண்ட்ல இருக்கு. பட்னாவிஸ் தான் வந்து முதலமைச்சராக இருக்கிறார். அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இல்ல இல்ல குறைந்தது ஒரு இருபது மாணவர்கள் வந்து ஓகே சொன்னோமா ஒரு மூணாவது மொழியை வேற ஒரு சப்ஜெக்ட்ஸ் தமிழோ மலையாளமோ கன்னடமோ அதெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியும். இல்லைன்னா வந்து இந்திய ஆசிரியர்கள் அதிகமாக இருக்கிறதுனால நாங்க இந்திய வந்து கத்துக் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக முடிவு பண்ணோம். மகாராஷ்டிராவில் மராத்தி தான் கம்பல்சரி, இந்தியெல்லாம் கம்பல்சரி இல்லை அப்படின்னு பேக் அடிச்சிருக்கு. இப்ப நான் என்ன கேட்கிறேன், அவ்வளோ சீன் உங்களுக்கு எதுக்கு சொல்லுங்களேன்? மகாராஷ்டிரா நீங்க தான் ஆள்றீங்க, ஒன்றியத்திலையும் நீங்க தான் ஆள்றீங்க, டபுள் இன்ஜின் சர்க்கார், இந்திய கம்பல்சரியா வைப்போம், இந்திய திணிப்போம், இந்தி தான் ராஷ்டிர பாஷாவா நாங்க எடுத்துன்னு வர போறோம் அப்படின்னு சொல்லுங்களேன். மகாராஷ்டிரால உங்களுக்கு அங்க ஆர்எஸ்எஸ் அமைப்புலாம் வேற பலமா இருக்கும், அல்லக்கை கும்பல்லாம் வேற நிறைய இருக்கு, சொல்லிதான் பாருங்களேன். மோடிஜி தான் விஸ்வகுருவாச்சே, மகாராஷ்டிரால போயிட்டு ஹிந்தி கம்பல்சரி, அதுதான் வந்து தேசிய மொழியாக இருக்கணும், எல்லாரும் ஒரே மொழியில பேசினா நாட்டின் வளர்ச்சிக்கு நல்லது தானே அப்படின்னு மகாராஷ்டிரால பேசுங்களேன். அப்போ இப்போ ஒரு ஆபத்து வந்துருச்சு, இவர்கள் வந்து அம்பலப்பட்டு போயிட்டார்கள் பிஜேபி அப்படிங்கிறது நம்மளுக்கு பட்டவர்த்தனமா தெரியுது. அம்பலப்பட்டோன்னு எப்பவுமே வந்து பிஜேபி வந்து பின்வாங்கும். பட் அந்த சிந்தனையை முழுவதுமா கைவிடுமான்னு பாத்தீங்கன்னா விடவே விடாது. எத்தனை மொழிகள் வேணாலும் ஒருவர் கத்துக்கலாம் தேவையின் பொருட்டு. ஆனால் குழந்தை பருவத்தில் தாய்மொழியில் கற்பது அப்படிங்கிறது தான் வந்து குழந்தைகளுக்கு வந்து அறிவியல் பூர்வமாகவே வந்து உதவியாக இருக்கும். பிள்ளைகளுடைய சிந்தனை திறன் மேம்படும் அப்படிங்கிறது தான் ஒண்ணு. உலக மொழியா ஆங்கிலம் இருக்கிறதுனால நம்ம ஆங்கிலத்தையும் கத்துக்கிறோம். மூன்றாவது மொழியாக ஒன்று திரை திணிப்பது அப்படிங்கிறது அறிவியல் பூர்வமாகவே உளவியல் ரீதியாக பிள்ளைகளுக்கு கேடுதான் விளைவிக்கும் அப்படின்னு பல அறிஞர்கள் சொன்னதற்கு பிறகும் இந்த பாஜக சங்கி ஏன் மூணாவது மொழியை திணிச்சுக்கிட்டே இருக்குன்னா, ஒண்ணு அவங்களுக்கு அறிவு கிடையாது, ரெண்டாவது இந்தியை திணித்து பிறகு சமஸ்கிருதத்தை வந்து இந்த நாட்டினுடைய மொழியாக அறிவித்து ஆரிய சனாதன மனுஸ்மிருதியை சட்டமாக கொண்டு வந்து வைக்கணும். ஆரிய பார்ப்பனர்களை தவிர மற்றவங்க எல்லாரையும் இரண்டாம் தரம் மூன்றாம் தர குடிமக்களாக ஆக்கணும் அப்படிங்கறதான் அவங்களுடைய திட்டம். அதை தமிழ்நாடு தான் தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டே வருது. இங்கிருந்து தீ அங்கேயும் பரவியது அப்படின்னு தான் சொல்ல முடியும். எச் ராஜா ஒண்ணு சொன்னது நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். Stalin is more dangerous than Karunanidhi அப்படின்னு சொன்னது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கு பாருங்க.